ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். இது என்ன கீரைன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எவ்வளோ கலராக பியூட்டிஃபுல்லாக காலங்காத்தால உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன் saravanan p vivasayi பேசுகிறேன். அன்பு உறவுகளே, சேலத்தை விட்டு வந்து ஒசூரில் வந்து 25 நாள் ஆச்சு ஒர்க் பண்ணி என்னையோட. பாருங்கள், இது கீரை எவ்வளோ அழகாக இருக்குது, சிவப்பு கீரைங்க. என்ன கீரைன்னு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால். எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் சொல்லுங்கள் அன்பு உறவுகளே. எல்லோருக்கும் இன்றைக்கி திருமண நாள், கல்யாண நாளாக இருந்தால், பிறந்த நாளாக இருந்தால் என்னுடைய சேனல் சார்பில் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் அன்பு உறவுகளே. திருமண நாள், பிறந்த நாள் எதாக இருந்தால் என்னுடைய சேனல் சார்பில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பு உறவுகளே. இந்தாண்ட பாருங்கள், கத்திரி செடி வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக சிறுஞ்செடியில் பாருங்கள், தண்ணி பாருங்கள், மழை பெஞ்சு நல்லா ஈரப்பதத்துடன் இருக்கிறது. விவசாயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you all for friends. என்னுடைய சேனல் 1 lakh subscriber வந்ததுக்கு எல்லோருக்குமே நன்றி, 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 நன்றி. Thank you. Support பண்ணுங்கள், வீடியோலாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.